வணக்கம் மக்களே, நீங்கள் இன்னைக்கு கேட்க போகிற நீ தீயா இல்லை தென்றலா அத்தியாயம் இருபத்தி ஐந்து உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். தொடர்ந்து கேளுங்க, முழுவதும் கேளுங்க. என்னுடைய இந்த காதல் கதை உங்கள் மனசை சந்தோஷப்படுத்தும். அத்தியாயம் இருபத்தி ஐந்து. சீதாவின் பொட்டிக்குள் அவளது அறையில் அவளது நாற்காலியில் அமர்ந்து கொண்டு ஒய்யாரமாக அந்த நாற்காலியின் முன்னிருந்த மேசையின் மேல் தனது இரு கால்களையும் ஒன்றின் மேல் ஒன்றாக போட்டபடி அமர்ந்திருந்தான் ஆதித்யன். அவன் செய்வதை பார்த்ததும் பற்றி கொண்டு வந்தது சீதாவுக்கு. ஹே, உனக்கு நான் கொடுத்த அடி பத்தலைன்னு நினைக்கிறேன், எந்திரிடா முதல்ல, இல்லை மரியாதை கெட்டுரும் என்று சீதா சொல்லி கொண்டிருக்கும்போது அவன் மேசையின் மேல் சாமி படத்திற்காக போட வைத்திருந்த மல்லிகைப்பூ சரத்தை கையில் எடுத்து ஒவ்வொரு பூவாக உருவி கொண்டிருந்தான் அவளை பார்த்தபடியே. ஹே, நான் பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு மலைமாடு மாதிரி உட்காந்துருக்க. இந்நேரம் வேற ஒரு ஆம்பளையாக இருந்தா நான் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு ரோசம் வந்து எந்திரிச்சு போயிருப்பான். உனக்கு ரோசமே இல்லையாடா என்று சொல்லிக்கொண்டே அவனின் பக்கம் சென்று அவனுடைய சட்டை காலரை இரண்டு கையாலும் பிடித்து உலுக்கிக் கொண்டே, எந்திரிடா, இல்லை போலீஸை கூப்பிடுவேன் என்று சொன்ன சீதாவை அசராமல் பார்த்த ஆதித்யன் பெண் புன்னகையை இதழோரம் உதிர்த்தான். இடைவெளியே தெரியக்கூடாது என்று புடவையை மேலே ஏற்றி பின் குத்தி மறைத்தும் ஆதித்யனின் கண்களுக்கு பளிச்சென தெரிந்து போனது அவளின் கருப்பு நிற சேலையின் நடுவே எலுமிச்சை நிற அவளது கொடியிடை. சீதாவை பார்த்த ஆதித்யன் அவளின் இடையை பார்த்தான். ஆதித்யன் பார்ப்பதை சீதாவும் பார்த்து விட்டாள். உடனே வஞ்சியவளின் கைகள் அவளின் இடையை மறைக்கப் போக அவள் இடையை தொடப்போன ஆதித்யனை பார்த்ததும் தட்டு தடுமாறி அவன் மீதே சரிந்து விட்டாள் சீதா. அவனின் மடியில் அமர்ந்தே விட்டாள். ஐயோ, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க என்று அவனை அறைய கைகளை ஓங்கினாள் சீதா. அவன் மடியிலிருந்து சட்டென எழுந்து ஓங்கியவளின் கைகளை பிடித்து இழுத்து மீண்டும் தன் மடியிலேயே அமர வைத்த ஆதித்யன் அவள் அமர்ந்ததும் அவளது கூந்தல் அவனது முகத்தின் மேல் விழ ஒரு கையால் அந்த கூந்தலை ஒதுக்கியவன் அவளின் கூந்தலின் மணம் நாசியில் ஏறுவதை கண்மூடி ரசித்தான். அவ்வளவு கொடூரமானவன் அல்ல ஆதித்யன். ஆனால் அவன் செய்வது அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. என்னடா பண்ற ஆதித்யா, வந்த வேலையை பாரு என்று அவனுக்கு அவனே சொல்லிக்கொண்டான்.
மறுபடியும் நிதானத்திற்கு வந்தவன், ஹே, வாயை மூடிட்டு அஞ்சு நிமிஷம் பேசாமல் உட்காரணும், இல்லை இங்கே நடக்கிறதே வேற என்றவன் சொல்ல, பாக்கெட்டில் இருந்த ஃபோனை எடுத்து அதில் ஒரு வீடியோவை ஆன் செய்து, இந்த வீடியோவை அமைதியாக பார்க்குற, இல்லை அவ்வளோதான் என்று அவன் சொல்ல, அவனை திரும்பி பார்த்த மது, என்ன ஏன் பார்க்குற, அங்கே பாரு என்று அவன் அந்த வீடியோவை காட்ட, மதுவும் அந்த வீடியோவை பார்த்தாள். மும்பையில் எக்ஸ்போவில் அவள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சாப்பிட்டு கொண்டிருக்க அவளின் பின்னே ஆதித்யன் நின்றிருந்தான். ஆனால் அன்று அவளின் இடையை கிள்ளியது என்னவோ வேறொரு ஆண். ஆதித்யன் தனது இடையை கிள்ளிவிட்டான் என்பதற்காகத்தான் அவ்வளவு பெரிய தொழிலதிபர் என்று கூட பார்க்காமல் அத்தனை பேருக்கு முன்னிலையில் சீதா ஆதித்யனை அறைந்தாள். சீதா ஆதித்யனின் செய்தி பத்திரிகையிலெல்லாம் வந்து அவனின் பெயரை கெட்டுவிட்டது. இருந்தாலும் ஏன் ஆதித்யன் சீதாவை பழி வாங்காமல் உன் இடையை கிள்ளியது நான் அல்ல வேறொரு ஆண் என்பதை சீதாவுக்கு தெளிவுபடுத்த வந்திருக்கிறான் என்பது அவனுக்கே விளங்கவில்லை. அந்த காணொளியை பார்த்த சீதா அதிர்ச்சியானாள். அவன் மடியிலிருந்து எழுந்தாள். ஷோ, இது எப்படி? அப்போ நீ நீங்க அது பண்ணலையா? சாரி என்றாள் சீதா. ஆனாலும் உனக்கு தைரியம் ஜாஸ்தி தான், பட் தப்பு பண்ணிட்டியம்மா, அதுக்கான தண்டனை உனக்கு கிடைக்கணும் இல்லையா என்று ஆதித்யன் சொல்ல, அவள் சட்டென நெஞ்சை பிடித்து கொண்டாள். நான் தான் சாரி சொல்லிட்டனே, தெரியாம நடந்துச்சு, ப்ளீஸ் என்று அவள் சொல்ல, சாரி சொல்லிட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சா? தெரியாம நடந்து போச்சுன்னு சொல்லிட்டா நடந்ததெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா என்று சீதாவின் பக்கம் வந்தான் ஆதித்யன். சீதா அவன் தன்னை நோக்கி வருவதை பார்த்தவள் பின்னே சென்றாள். அவனின் கோட்டை கழட்டி அங்கிருந்து டேபிளின் மேல் வைத்தவன் அவன் அணிந்திருந்த சட்டையின் மேல் பட்டனை கழற்றினபடியே சீதாவின் அருகில் நெருங்கிவிட்டான். அவளோ சுவரோடு ஒன்றிவிட்டாள். அவளின் வலது கையை சுவற்றில் அவள் பக்கம் ஊன்றியவன், இங்க பாரு, என்னோட கடை திறப்பு விழாக்கு நீ என் கூட இப்போ வர, இன்னைக்கு ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் நீ என் கூடவே இருக்கிற, அப்புறம் என்னோட புது டெக்ஸ்டைல் ஷாப்புக்கு நீ தான் ஃபேஷன் டிசைனர், புரிஞ்சுதா? நான் என்ன சொல்கிறேனோ நீ அதை கேட்கணும் என்று அவன் அவளை மிரட்ட, அதற்கெல்லாம் அசர்பவளா அவள்?
முடியாது, என்ன பண்ணுவ என்றாள் சீதா. தன் சட்டையில் மேலும் ஒரு பொத்தானை கழட்டிய ஆதித்யன் அவளின் இடையோடு கை வைத்து இழுத்து அவளை அணைத்து அவளின் கன்னத்தில் முத்தமிட்டான். அப்படியே தன் மொபைலில் அந்த காட்சியை ஒரு போட்டோவும் எடுத்துக்கொண்டான். You cheat, உனக்கு அறிவில்லை என்றபடியே கன்னங்களை துடைத்து கொண்டவள், இப்போ வெளியே போறியா இல்லை என் அண்ணனுக்கு கால் பண்ணவா என்று கேட்க, ஹே வாய் மூடு, சின்ன பிள்ளை மாதிரி அண்ணன்கிட்ட சொல்லுவேன் அப்பங்கிட்ட சொல்லுவேன்ட்டு. இப்போ மட்டும் நீ நான் சொன்னதுக்கு ஓகே சொல்லலைன்னு வை, இந்த ஃபோட்டோவை மீடியாவுக்கு அனுப்பிடுவேன் என்று ஆதித்யன் சொல்ல, அனுப்புடா, அதுக்கெல்லாம் நான் பயப்படுவேன்னு நினச்சியா? இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம் என்று அவள் கோபமாய் கத்த, ஹோ அவ்வளோ தைரியமா உனக்கு? உனக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் சரி வராது. இனி டெய்லியும் டெய்லியும் காலையில் இங்கே நான் வந்துடுவேன், என்னோடய ஆஃபீஸையும் இந்த பொட்டிக்லேயே வச்சுடுவேன். அப்புறம் டிசைன் டிசைனாக ஒன்று டார்ச்சர் பண்ணுவேன், என்னை எவனும் கேட்க முடியாது. இங்கே பார், நீ இன்னைக்கு என் கூட என்னோட டெக்ஸ்டைல் ஓப்பனிங்க்கு வரலன்னா, என் டெக்ஸ்டைலுக்கு ஃபேஷன் டிசைனராக இருக்க சம்மதிக்கலைன்னா நீ நிறையா கஷ்டப்பட வேண்டிய வரும், பார்த்துக்கோ என்று ஆதித்யன் சொல்ல, அவன் சொல்வதை கேட்ட சீதா ஒரு நிமிடம் யோசித்தாள். சீதா, வீம்பு பண்ணிட்டு நிற்காத, இன்னைக்கு மட்டும் அவனோட ஓப்பனிங் செரமனிக்கு நீ போயிட்டு வந்துட்ட அப்படின்னா இவன் நீ என்ன டார்ச்சர் பண்ண மாட்டான் என்று யோசித்தவள், சரி உன் கூட நான் வரேன், உன்னோட டெக்ஸ்டைலுக்கு ஃபேஷன் டிசைனராகவும் இருக்கிறேன், இருந்து தொலைகிறேன், பட் ஒன் கண்டிஷன், அங்கே வந்தாலும் ஒர்க் பண்ண மாட்டேன், எங்கே இருந்து தான் டிசைன் பண்ணி அனுப்புவேன் என்று சீதா சொல்ல, சற்று யோசித்தவன், ஓகே இதுவும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா என்று தன் சட்டையை ஒவ்வொரு பட்டனாக கலட்டி கண்ணாடி முன்னின்று தன்னை பார்த்தவன், சட்டை ரொம்ப கசங்கிடுச்சுல்ல என்று கூறியவன் அங்கிருந்த மேசையின் மேலிருந்த தனது கோட்டை சீதா கையில் திணித்தான். இதை எடுத்துட்டு என் பின்னாடியே வா என்று அவன் சொல்ல, வாட் என்று அவள் கேட்க, புரியலையா, இந்த கோட்டை கையில் எடுத்து என் பின்னாடியே வர்ற நீ என்று சொல்லிவிட்டு அவனது சட்டையை முழுவதும் கழட்டிவிட்டு அந்த அறையிலிருந்து வெளியே சென்றான் ஆதித்யன். ஹே, நீ என்ன பண்ற? What are you doing என்றவாறே அவள் அவன் பின்னே செல்ல அங்கிருந்த வாடிக்கையாளர்கள், பணிப்பெண்கள் எல்லோரும் இவர்களையே பார்க்க சீதாவோ என் மானத்தை வாங்குறான் என்று வாய்விட்டே புலம்பிக் கொண்டிருக்க அவன் அதையெல்லாம் சட்டை செய்யாமல் அவன் சட்டையை கழட்டி அவளின் மேல் தூக்கி எறிய, சீ என்ன பண்ற நீ என்று ஒரு கணம் நின்று விட்டாள். அவனோ அவளின் பொட்டிக்குள் ஆண்களுக்கு மட்டுமென இருக்கும் அந்த செக்ஷனுக்குள் நுழைந்து விட்டான். அவளும் அவன் பின்னே போக அங்கிருந்த வேலையாட்கள் எல்லாம் அவனை பார்த்ததும் அவனது கோலத்தை பார்த்ததும் ஒதுங்கி நின்று விட்டனர். அங்கிருந்த சட்டைகளை எல்லாம் களைத்தான் ஆதித்யன். அவன் கோட்டிற்கு ஏற்றபடி ஒரு வான நிற ஷர்ட் எடுத்து போட்டவன் அவளின் பக்கம் திரும்பி how is it என்றான். அவள் எதுவுமே பதில் சொல்லவில்லை. டக்குன அவனின் ஃபேண்டில் கை வைத்து பெல்ட்டை கலட்ட ஐயோ என்று அவள் கண்களை மூடிக்கொண்டாள். அவள் கண்களை மூடியதும் அவனுக்கோ புன்னகை வந்துவிட்டது. உடனே அவன் ஷர்ட்டை ஃபேண்டிற்குள் இன் பண்ணிவிட்டு பெல்ட்டை போட்டவன் அவள் கையில் இருந்த கோட்டை பிடுங்கினான். கோட்டை பிடுங்கி கண்ணாடியின் முன் நின்னே கோட்டை போட்டவன் பர்ஃபெக்ட் என்று அவன் சொல்ல, சீதாவோ என்ன பண்ணிட்டு இருக்க நீ, இந்த சட்டையோட ரேட் தெரியுமா என்று கேட்க, என்ன ரேட் என்றான் ஆதித்யன். இந்த ஷர்ட்டோட ரேட் ஃபிஃப்டீன் தௌசண்ட், நீ பாட்டுக்கு எடுத்து போடுற என்று அவள் சொல்ல, இதை விட காஸ்ட்லியான ஷர்ட் உன்னோட பொட்டிக்கில் இல்லையா என்ன? ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ சீப் ரேட்டில் ஒரு ஷர்ட் போடுறேன்னா என்று ஆதித்யன் சொல்ல சீதாவின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. அவளை பார்த்த ஆதித்யன், முறைக்காத, சிரிச்சுட்டே ஓப்பனிங் செரமனிக்கு கிளம்பு என்று அவன் முன்னே நடக்க நின்ற இடத்தை விட்டு நகராமல் நின்றிருந்தாள் சீதா. திரும்பி பார்த்த ஆதித்யன், என்ன அப்படியே நிற்கிற, சீக்கிரம் என்று அவன் சொல்ல சீதா அசையவே இல்லை. அங்கேயே நின்றிருந்தாள் எங்கோ பார்த்தபடி கைகளை கட்டிக்கொண்டு. நீ இப்படியெல்லாம் சொன்னா வரமாட்ட, இந்தா வரேன் என்று சொன்னவன் அவளின் பக்கம் சென்று அவளின் தோள்களில் கை போட்டவன், இப்போ கிளம்பலாமா என்று அவளை பார்த்து சொல்ல அவனின் கையை தட்டிவிட்ட சீதாவோ, நானே வர்றேன், கையெல்லாம் தோள் மேலே போடுற வேலை வச்சுக்காத என்று சொல்ல, ஓகே let's go என்று அவன் முன்னே நடக்க அவன் பின்னே பூனைக்குட்டியாய் சீதா செல்ல அங்கிருந்த அனைவரும் இருவரையும் கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களையெல்லாம் பார்த்த ஆதித்யன், வேலை நேரத்தில் வேடிக்கை பார்க்கத்தான் உங்கள் எம்டி சொல்லி கொடுத்தாங்களா என்று அங்கிருந்தவர்களை பார்த்து கேட்க, அடுத்த கணம் அவர்களின் வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டனர். சீதாவோ அவனது காரில் அவனது கடை திறப்பு விழாவிற்கு சென்று விட்டாள். ராகவனின் அலுவலகத்தில் காலேஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் வேலைக்கு ஆள் பத்தலையாம், அது என்னன்னு பார்த்து சீக்கிரம் முடிச்சு கொடுங்க. அப்புறம் மெட்டீரியல்ஸ் எல்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்க, பத்தலைன்னா மெட்டீரியல்ஸ் இறக்கிடுங்க என்று வாசு மேனேஜரிடம் பேசிக்கொண்டிருக்க, அந்த சமயம் மதுவோடு ராகவன் அவன் அறைக்குள் நுழைய, என்னதான் நண்பனாக இருந்தாலும் ராகவன் சம்பளம் கொடுக்கும் முதலாளி அல்லவா? ராகவனை பார்த்ததும் வாசு எழுந்து கொள்ள, வாசு, கவர்மெண்ட் காலேஜ் கட்ட டெண்டர் எடுக்க கொட்டேஷன் ரெடி பண்ண சொன்னேனே, பண்ணியாச்சா என்றபடியே ராகவன் தன் இருக்கையில் அமர, எஸ் பாஸ், பண்ணியாச்சு, நீங்கள் செக் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா போதும் என்றவன் ஒரு ஃபைலை ராகவனின் முன் வைக்க, மேனேஜர், சாத்விகா வந்தாச்சா? வந்தாச்சுன்னா என்னை வந்து பார்க்க சொல்லுங்க என்று ராகவன் சொல்ல, வந்துட்டாங்க சார், நான் போய் வர சொல்கிறேன் என்றபடி மேனேஜர் அந்த அறையிலிருந்து வெளியே செல்ல, வாசு கொடுத்த ஃபைலை பார்த்து கொண்டிருந்தான் ராகவன். மதுமா, காய்ச்சல் பரவாயில்லையா? டாக்டர் என்ன சொன்னாங்க என்று மெதுவான குரலில் அவளுக்கு மட்டும் கேட்கும்படி வாசு சொல்ல, இது உங்கள் வீடு இல்லை, ஆஃபீஸ். நலம் விசாரிக்கிறதா இருந்தால் வீட்டில் போய் விசாரிக்கலாம் மிஸ்டர் வாசு என்று ராகவன் சொல்ல, பாம்பு காது இவனுக்கு, மெதுவாக தானே கேட்டேன், இவனுக்கு எப்படி கேட்டுச்சு என்று வாசு நினைக்க, what is this Vasu, இருநூத்தம்பது கோடிக்கு கொட்டேஷன் ரெடி பண்ணி வச்சிருக்க, இருநூறு கோடிக்கு தானே நான் ரெடி பண்ண சொன்னேன், என்ன இது என்று ராகவன் கத்த, பாஸ், இருநூறு கோடிக்கு நம்ம கொட்டேஷன் ரெடி பண்ணால் அது நமக்கு லாஸ் பாஸ், இருநூத்தம்பது கோடிக்கு ரெடி பண்ணாதான் நமக்கு ப்ராஃபிட் என்று வாசு சொல்ல, முட்டாளா நீ, லாஸ் ஆர் ப்ராஃபிட் அது முக்கியம் இல்லை, கவர்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாமே நம்ம தான் எடுத்து செஞ்சுட்டு இருக்கோம், நமக்குன்னு ஒரு பேர் இருக்குது, இந்த டெண்டர் கையை விட்டு போயிடுச்சுன்னா அந்த பேரும் போயிடும், இது தெரியாதா உனக்கு என்று ராகவன் கத்த, சாரி பாஸ், இப்போ மாத்திடுறேன் என்று அவன் முன்னே இருந்த ஃபைலை வாசு எடுத்துக்கொண்டான். இந்த சஞ்சய்கிட்ட அப்பவே சொன்னேன், கேட்டான் அவன் அவன் பண்ணின வேலைக்கு நான் இவன்கிட்ட திட்டு வாங்குறான் என்று மனதிற்குள் புலம்பினான் வாசு. இப்படியே நின்றுட்டு இருக்கிறதா ஐடியாவா மது? ஜுவல்லரி ஷாப்போட சேல்ஸ், ப்ராஃபிட்ஸ், லாஸ் இதெல்லாம் செக் பண்ணி டீட்டெயில் எனக்கு மெயில் பண்ணு.
என்று மதுவை பார்த்து ராகவன் சொல்ல, பாஸ் அவங்களுக்கு ஃபீவர் என்றான் வாசு. அவனை முறைத்தான் ராகவன். மது, இது உன்னோட லேப்டாப், இனி இது உன்கிட்ட தான் இருக்கணும். நான் சொல்கிற ஒர்க்கெல்லாம் நீ இதில் தான் செய்யணும். டேக் it என்று புது லேப்டாப்பை அவனின் டேபிளின் மேல் அவன் வைக்க, அதை எடுத்துக்கொண்ட மது அங்கிருந்த சோபாவில் சென்று அமர்ந்து அவளது வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். காய்ச்சலின் சோர்வில் இருந்தவள் லேப்டாப்பை மடியில் வைத்து கொண்டு வேலை பார்ப்பதை பார்த்த வாசுவிற்கு பாவமாக இருந்தது. அங்கென்ன பார்வை, வேலையை பாரு என்று ராகவனின் அதட்டலில் மீண்டும் தன் வேலையை பார்க்க தொடங்கினான் வாசு. சிறிது நேரத்தில் எக்ஸ்கியூஸ் மீ சார் என்றபடி சாத்விகா அவன் அறையுள் நுழைய, இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு வாசு சாத்விகாவை பார்க்கிறான். பிங்க் நிற டிசைனர் சாலையில் கையில் பத்திரிகையோடு உள்ளே நுழைந்தாள் சாத்விகா. அந்த பத்திரிகையை பார்த்ததும் பெருமூச்சு விட்ட வாசுவோ, நல்லா வாங்கி கட்டிக்கத்தான் பத்திரிகையோடு வந்திருக்கா என்று நினைத்தவன் சாத்விகா அவனை பார்த்ததும் அவள் கையில் இருந்த பத்திரிகையை தன் ஆள்காட்டி விரலால் சுட்டி காட்டியவன், கொடுக்காத போ என்று வாயசைக்க, வாசு சார் என்னமோ சொல்றீங்க, பட் எனக்கு புரியல என்றாள் சத்தமாக சாத்விகா. ஒன்றுமில்லையே, நான் ஒன்றும் சொல்லலையே என்றான் வாசு மழுப்பலாக. இல்லை, என்னமோ சொன்ன மாதிரி இருந்துச்சு அதான் என்று சாத்விகா சொல்ல, ஒன்றும் இல்லைம்மா, வந்த வேலையை பாரு என்று வாசு சொல்ல, ராகவனின் பக்கம் சென்ற சாத்விகா, சார் என் அண்ணனுக்கு கல்யாணம், நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும் சார் என்றாள் சாத்விகா பத்திரிகையை நீட்டியபடி ராகவனிடம். அந்த பத்திரிகையையும் அதை நீட்டியவளையும் ஒரு சேர பார்த்தவன் அவள் கையில் இருந்த பத்திரிகையை வாங்கி பார்த்தான். ராகவன் அந்த பத்திரிகையை வாங்கியதும் நெஞ்சே அடைத்து போனது வாசுவிற்கு. அப்படி அந்த பத்திரிகையில் என்னதான் இருக்கிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம்.